நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18.11.2024 24.11.2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி, அதாவது ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் தனுசுல, சனி கும்பத்தில், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரம் பார்த்தடையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசிகளுக்கும் அவர் பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தடையானால் 18ஆம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. 19ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, தேய்பிரையில் வருது, அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி. இப்போ தான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது, தேய்பிரை சதுர்த்தி. அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னீர்கள்னாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு 3 9 தரம் வந்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு 9 தோப்புகரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். 23/11/2024 அன்னைக்கு வாஸ்து நாள். காலை 10:14 11:44 வரை வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது, நிலம் கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இணையற்று நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும். அந்த கடைசி 36 நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கால் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தேனால் 21ஆம் தேதி 21/11/2024 அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும், எதிரிகளால் தொல்லை, பண கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதாவது 22ஆம் தேதி என்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி, அதாவது காத்தாலும் சப்தமி இருக்குது, சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது. அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து சிவன் கோவில் சாயந்தரமாக இதுவெல்லாம் முடிச்சுட்டு அவள் கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலை பூட்டும்போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே கால பைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவாள். கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்பவர். சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்ததே ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு 18ஆம் தேதி காலை வரலும் இருக்குது. அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது. இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும், தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும். யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம், புதிதாக முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் அதாவது 18/11/2024 24/11/2024 வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 18/11 24/11/2024 வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கார். இருந்தாலும் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். ராசிநாதன் சனி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான், பணவரவுக்கு தட்டுப்பாடு இருக்காது. உங்களுடைய சுகங்கள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 4, 9 அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றியும் வரும். பரிவர்த்தனை யோகத்தில் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல 3, 10 அதிபதி நீச்சப்பட்டு போயிருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தும். தொழிலுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். சனி பகவானும் ராசியில் இருக்கார், 8ஆம் இடத்துல கேது இருக்கார். அதனால் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கும். ஏழரை சனி வேறு நடக்கிறது, ஜென்ம சனி வேறு நடக்கிறது. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். மைண்டு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும், அதாவது சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சிவராஜ யோகம், தொழிலில் பெரிய அபரிமிதமான பார்ட்னர்ஷிப் தொழிலில், கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. வெற்றிகள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5, 8 அதிபதியான புதனும் 10ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. 11ஆம் அதிபதி பரிவர்த்தனையை பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று போய் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 18/11/2024 18/11/2024 24/11/2024 வரை உண்டான காலகட்டத்தில் 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 8, 8:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் 4ஆம் இடத்துல உச்சம் பெறுறார். குருவோட சம்பந்தம், குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அமையக்கூடிய காலகட்டம். நல்ல ஒரு ஏற்றம், தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 18ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:30 மணியிலிருந்து 20ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் சந்திர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். சுக்கிரனுடைய பார்வையில் இருக்குது. குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். வேலை, புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மூலியமாக புதிய வேலை, அரசாங்க சம்பந்தமான வேலைகள் வரக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 6ஆம் இடத்துல போகும்போது சந்திர பகவான் நீச்ச பங்கம் பெறுறார். அதாவது செவ்வாய், ஏன்னா அவர் நீச்சமாயிருக்கார், ஆட்சி பெற்ற சந்திரன் இருக்கிறதுனால நீச்ச பங்கம் பெறுறார் செவ்வாய். இதன் மூலியமாக பெரிய வெற்றி காத்திருக்கு. எந்த ஒரு போட்டித் தேர்வு இருந்தாலும் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. கண்ணை மூடிட்டு நீங்கள் வெற்றி பெறலாம். எப்போது 20ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து 22ஆம் தேதி ராத்திரி 8:30 மணி வரலும் வரக்கூடிய காலகட்டத்தில் நீச்ச பங்கம் அடையிறது, முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரும். எல்லா விதமான போட்டித் தேர்வுலையும் வெற்றி பெறுவீங்க. போட்டியாளர்களே இல்லாத நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது வீடு மனை கட்டுறதுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து 22ஆம் தேதி இரவுலேருந்து 25ஆம் தேதி காலை 10 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவானின் பார்வையில் இருக்கிறதுனால புனர்ப்பு யோகம் அமையிறது. உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தீங்களேயானால் நீங்கள் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்கும். காலபைரவரை வணங்குறது பெரிய ஏற்றம். இந்த கும்பராசிக்காரர்கள், அதுவும் வந்து மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்க, சட்டம் ஒழுங்கில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அது தவிர பார்த்தீங்களேயானால் இந்த இது இரும்பு சம்பந்தமான வியாபாரம், அதை தவிர வந்து எள்ளு, எண்ணெய் அந்த மாதிரியான வியாபாரங்கள், எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, கருப்பு ஆடைகள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த வாரம் வரும். நீங்கள் காலபைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக இருக்கும்.